பிரபு, தங்களை பிரிந்து நான் எவ்வாறு தனித்திருப்பேன்? மகாலட்சுமி சுரூபியான எனது அன்னையாரின் தரிசனம் இனி எப்போது கிடைக்கும்? தங்கள் திருக்குமாரரின் முகாரவிந்தத்தை எப்பொழுது கண்டு குளிரும் என் கண்கள்?
சத்தியகீர்த்தி, இது என்ன பேதமை? விதி வலிது. சுகதுக்கங்கள் சகடம் போல் மாறி வருவது சகஜம்தானே. மனக்கவலை விடு, தேர்தல் கொள்.
கொடியாடும் பொன் தேர் மீதும் அம்பாரி அமைத்த யானை மீதும் அமர்ந்து சென்ற தாங்கள் கால்நடையாய் செல்ல எப்படி துணிந்தீர்கள்? தன் அடிபணியும் அரசர் முடிமேலும் அடிமேலும் ஏறி விளையாடிய திருக்குமாரரின் பாதங்கள் மண்ணில் நடந்து செல்லும் காலமும் வந்ததா? பூவின் மீதும் நடக்க போறாத என் அன்னையார் கல்லிலும் முள்ளிலும் எப்படி நடந்து செல்வார்கள்? ஐயோ, நான் எதை நினைப்பேன், எதை நினைவாதிருப்பேன்?
மதியில் சிறந்த மந்திரியாரே, தாங்களா இப்படி குழந்தை போல் வருந்தி கண்ணீர் விடுவது? வினை பயனால் பரமனும் ஒரு காலத்தில் பிட்சாண்டியானார் என்றால் மானிடராகிய நாம் எம்மாத்திரம்? கவலைக்கிடம் கொடுத்தால் மகாமுனிவருக்கு தாங்கள் செய்ய வேண்டிய கடமையில் மனம் குன்றியவராவீர். மனோதிடம் கொள்ளுங்கள்.
ஹரிச்சந்திரா, இன்னுமா இங்கே இருக்கிறாய்? போக மனமில்லையா?
சுவாமி, மன்னிக்க வேண்டும். இதோ போகிறோம்.